ஹல்லேலூயா. குடும்பங்களுக்காக ஜெபிப்பது வழக்கம். இன்றைக்கும் யூஸ்வலாக நம்ம எப்பவுமே வேதத்தின் அடிப்படையிலிருந்து வசனங்களை வாசித்து வாசித்து ஜெபிப்பது வழக்கம். இன்றைக்கும் நம்ம வசனத்தை வாசித்து நம்ம ஜெபிக்கலாமா? தானியேல் 6:14 வசனத்தை வாசிக்கலாம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பாகத்தை நம்ம வாசிக்கலாம்.
ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான்.
ஆமென். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் உண்டு. இங்க நம்ம பார்க்கிறோம், அவர் நம்மை தப்புவிப்பார், தப்புவிக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் எங்களை தப்புவிக்கிற தேவன். என்ன சூழ்நிலையிலன்னு பார்க்கும் பொழுது சிங்க கெபியில போட போறாங்க தானியேல. அந்த சூழ்நிலையில சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, அவர் உன்னை தப்புவிப்பார். தேவன் நம்மளை தப்புவிக்கிற தேவன். உங்க சூழ்நிலை இன்றைக்கு ஒருவேளை அந்த சிங்க கெபியில போடப்படுகிற ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். கண்ணீரும் கண்டிதமும் நிறைந்த ஒரு நாளாய் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். அவர் தப்புவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன். என்ன சூழ்நிலையா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். அவர் நம்மை தப்புவிக்க போகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மளை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். 22ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அதே அதிகாரம் 6ஆம் அதிகாரம் 22ல நம்ம பார்க்கிறோம். அவைகளின் வாயை கட்டி போட்டார். சிங்கங்களின் வாயை கட்டி போடுகிற தேவன். இன்னைக்கு ஒருவேளை மனுஷர்களுடைய வாயின் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். மனுஷர்களுடைய வாயில நம்ம விழுந்துருவோமோ, அவர்களுடைய அவமான பேச்சுக்களுக்கு ஆளாயிருவோமோ, இந்த நிந்தை நம்ம மேல சுமந்துருமோன்னு ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலையில ஒரு அக்கினி சூளை போல எல்லா பக்கமும் நெருக்கப்பட்டு நீங்க காணப்படலாம். இன்றைக்கு தானியேலை தப்புவித்த தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு இந்த ராத்திரி வேளையில நம்ம கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, தானியேலை தப்புவித்த தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது இந்த ராத்திரி வேளையில உங்க சூழ்நிலை கஷ்டமா இருக்கலாம். ஆனா தானியேலை பார்க்கும் பொழுது அவர் இடைவிடாமல் ஆராதித்தார். சூழ்நிலை எதிர்மறையா இருந்தாலும், சூழ்நிலை அவருக்கு சாதகமா இருந்தாலும் அவர் ஆண்டவரை ஆராதித்தார். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உம்மை நான் துதிக்கிறேன் அப்பா. இந்த சூழ்நிலையிலும் நான் உம்மை துதிக்கிறேன். நீர் தப்புவிக்க போதுமானவர், நீர் எங்களை தப்புவிக்க போதுமானவர், என் பிள்ளைகளை தப்புவிக்க போதுமானவர். சிங்கங்களின் வாயை கட்டி போட்ட தேவன், மனுஷர்களுடைய வாயின் வார்த்தைகளுக்கு ஆண்டவரே எங்களை நீங்கலாக்கி தப்புவிப்பீர்.
மனுஷருடைய வாய்க்கு எங்களை தப்புவிப்பீர், மனுஷருடைய பேச்சுக்களுக்கு தப்புவிப்பீர், மனுஷருடைய நிந்தையான வார்த்தைகளுக்கு எங்களை தப்புவிக்க நீர் போதுமானவர். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எங்களை தப்புவிக்கிறவரே, எங்களை மீட்டுக் கொள்கிறவரே, அவர் ரெஸ்கியூவர், அவர் சேவியர். ஹalleluya. என்ன சூழ்நிலையா இருந்தாலும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலும் அவர் பெரியவர். அவர் எல்லா சூழ்நிலைகளும் மேல் பெரியவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். எல்லா சூழ்நிலைகள், நீங்கள் கடந்து போகிற எல்லா சூழ்நிலைகளை காட்டிலும் அவர் பெரிய தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அவர் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. எங்கள் சூழ்நிலைகளிலிருந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் தப்புவிக்க போதுமானவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சூழ்நிலையிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுறார்களோ அந்த சூழ்நிலைகளிலிருந்து நீர் விடுவிக்க போகிறீர். நாங்கள் விசுவாசத்தோடு கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா?
நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார். கலங்காமல் முன் சென்றிட கரம் பற்றி நடத்திடுவார். நம்மை அழைத்தவரோ கைவிடவே மாட்டார். கலங்காமல் முன் சென்றிட கரம் பற்றி நடத்திடுவார். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவர்.
சொல்லுங்க விசுவாசத்தோடு.
நாம் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவிற்கும் விடுவிக்க வல்லவரே. எரிகின்ற அக்கினிக்கும் ராஜாவிற்கும் விடுவிக்க வல்லவரே.
இடைவிடாமல்.
கைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே.
ஆமென். ஸ்தோத்திரிங்க. இந்த ராத்திரி வேளையில அவர் ஜெயத்தை தருகிற தேவன், தப்பு வைக்கிற தேவன்.
கைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே.
ஹalleluya. ஜெயத்தை தருகிறவர், நம்மளை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஹalleluya. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 91:3, Psalm 91 verse 3.
அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார்.
ஆமென். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. முதலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. வேடனுடைய கண்ணி, பாழாக்கும் கொள்ளை நோய் என்று சொல்லும் பொழுது இரண்டுமே நம் கண்களுக்கு மறைவான காரியங்கள். வேடனுடைய கண்ணியும் பார்க்க முடியாது. சத்ரு இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வைக்கிற கண்ணிகள், நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வைக்கிற கண்ணிகள், உங்களுடைய பிஸ்னஸ்ல வைக்கிற கண்ணிகள், உங்களுடைய டெய்லி லைஃப்ல சத்ரு உங்களுக்கு முன்பாக வைக்கிற கண்ணிகளை நம்ம பார்க்க முடியாது. அதே போலதான் அந்த கொள்ளை நோயும் நம்ம பார்க்க முடியாது. அந்த இடத்துல கொள்ளை நோய் இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம போக மாட்டோம். கொரோனா டைம்ல தெரியும் இல்லையா, எங்க போகலாம், எங்கேயுமே போக முடியாது, எதையும் தொட முடியாது, எப்போ கொரோனா யாருக்கு வரும்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒரு இருளான ஒரு சூழ்நிலை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் நம்மை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. உன்னதமானவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இந்த ராத்திரி வேளையில சொல்லலாமா? கண்களை மூடி கரங்களை உயர்த்தி, உன்னதமானவரே உம்முடைய நிழல்ல, உம்முடைய செட்டைகளின் நிழல்ல நாங்கள் வந்து அடைகிறோம். ஆண்டவரே நீங்க ஒப்பு கொடுங்க, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க, உங்களுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை அந்த செட்டைகளின் கீழே கொண்டு வாங்க. சத்ரு வைத்திருக்கிற அந்த கண்ணிகள் எல்லாம் தெரிப்பட்டு போகணும். ஹல்லேலூயா. அவரே நம்மளை காக்க முடியும். சத்ரு எந்த விதத்துல குடும்பத்திற்குள்ளாக, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாக, உங்கள் கணவருடைய வாழ்க்கைக்குள்ளாக நுழைய திட்டம் வைத்திருக்கிறான் நமக்கு தெரியாது. ஆனா தேவனுடைய மறைவுக்குள்ளாக நம்ம வரும் பொழுது அந்த எல்லா கண்ணிகளையும் தெரிப்பட்டு போக ஆண்டவர் கிருபை செய்வார். அதே போல உங்க முழு குடும்பத்தையும் ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ள, ஆண்டவருடைய பரிசுத்த பாதுகாப்புக்குள்ள சொல்லுங்க. ஆண்டவரே உங்க பிள்ளைகளுடைய பேரை சொல்லுங்க. ஆண்டவரே இவர்களை நான் கொண்டு வருகிறேன், என் கணவரை கொண்டு வருகிறேன், என் தாயாரை கொண்டு வருகிறேன், என் தகப்பனை கொண்டு வருகிறேன், என்னோட ஹஸ்பண்டை கொண்டு வருகிறேன், என்னோட ஒய்ஃபை கொண்டு வருகிறேன், என்னோட இளைய மகனை கொண்டு வருகிறேன். எல்லா குடும்பத்தையும் சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய மறைவுக்குள்ளாக நாங்க கொண்டு வருகிறோம். எங்களுக்கு கண்களுக்கு மறைவாயிருக்கிற காரியங்களை நீர் அறிவீர். எங்களுக்கு ஆண்டவரே முன்பாக சத்ரு வைத்திருக்கிற கண்ணிகளை நீர் அறிவீர் அப்பா. வேடனுடைய கண்ணிக்கு தப்பும் குருவி போல நாங்கள் தப்பினோம், கண்ணி தெரிப்பட்டது என்று சொன்னது போல எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற எல்லா கண்ணிகளையும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சத்ருவின் கிரியைகளை ஆண்டவரே நாங்கள் அடையாளம் கண்டுபிடித்து அதிலிருந்து தப்பு வைக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறீர். எங்களை தப்பு வைக்கிற தேவன் எங்களோடு இருக்கிறீர். சொல்லுங்க, கண்ணிகளுக்கு, பிசாசின் கண்ணிகளுக்கு வேடனுடைய கண்ணிகளுக்கு எங்களை தப்புவிக்கிற தேவன் எங்களோடு இருப்பீராக. ஒவ்வொரு நாளும் எங்களை தப்புவியும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை தப்புவியும் ஆண்டவரே. ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக. எங்களை தப்புவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவர் எனது அடைக்கலமானார், நான் நம்பும் கோட்டையும் அரணுமானார். ஆண்டவர் எனது அடைக்கலமானார், நான் நம்பும் கோட்டையும் அரணுமானார். வேடர் கண்ணிகள் கொள்ளை நோய்கள் தப்புவித்து காப்பாற்றி தாங்குகிறார். வேடர் கண்ணிகள் கொள்ளை நோய்கள் தப்புவித்து காப்பாற்றி தாங்குகிறார். தப்புவித்து காப்பாற்றி தாங்குகிறார். உன்னதமானவர் மறைவினிலே, சர்வ வல்லவர் நிழல்தனிலே.
அவர் மறைவினிலே நம்ம வருவோமா? சொல்லுங்க, ஆண்டவரே, உம் மறைவில உம்முடைய நிழல்ல எங்கள் குடும்பத்தை கொண்டு வருகிறோம்.
உன்னதமானவர் மறைவினிலே, சர்வ வல்லவர் நிழல்தனிலே.
ஆமென்.
தங்கி உறவாடி மகிழ்கின்றேன், எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன். தங்கி உறவாடி மகிழ்கின்றேன், எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன். தமது சிறகால் அரவணைக்கின்றார், ரக்கையின் கீழே அமரச் செய்கின்றார். தமது சிறகால் அரவணைக்கின்றார், ரக்கையின் கீழே அமரச் செய்கின்றார். சத்திய வசனம் எனது கேடகம், நிச்சயம் நிச்சயம் விடுதலை உண்டு. சத்திய வசனம் எனது கேடகம், நிச்சயம் நிச்சயம் விடுதலை உண்டு. நிச்சயம் நிச்சயம் விடுதலை உண்டு. உன்னதமானவர் மறைவினிலே, சர்வ வல்லவர் நிழல்தனிலே. உன்னதமானவர் மறைவினிலே, சர்வ வல்லவர் நிழல்தனிலே. தங்கி உறவாடி மகிழ்கின்றேன், எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன். தங்கி உறவாடி மகிழ்கின்றேன், எங்கும் வெற்றி நான் காண்கின்றேன்.
ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை வாசித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். 2 கொரிந்தியர் 1:8 மற்றும் 9 வசனங்கள்.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
ஆமென். இங்கே பார்க்கிறோம் ரெண்டு காரியத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க அவர்களுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது முதலாவது அங்க சொல்றாங்க, நாங்கள் தப்பி பிழைப்போம் பிழைப்போம் என்று நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. இரண்டாவது நாங்கள் பார்க்கிறோம், எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரம். அந்த 8ஆம் வசனத்தை திரும்ப வாசிக்கலாம். ஆகையால் சகோதரரே, ஆசியாவிலே எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போன ஒரு சூழ்நிலை. இரண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரம், பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று என்று சொல்லுகிறார் பவுல் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட இதற்கு மேலாக என்னால தாங்க முடியாது, இதற்கு மேலாக என்னால முன்னோக்கி செல்ல முடியாது, அடுத்த அடி என்னால வைக்கிறதற்கு பலன் இல்லைன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், திராணிக்கு மேலாக அவர் சோதிக்க மாட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம நினைக்கலாம் இது என்னால முடியாது என்று. அந்த பாதை வழியாக ஆண்டவர் நம்மை நடத்துகிறார் என்றால் அதை தாண்டி செல்லுகிற பலத்தையும் போக்கையும் அவர் உண்டு பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, நாளைக்கு நம்ம வாழ்வோமா, இந்த பாதையை கடந்து செல்வோமா, இந்த பயணத்தை முடிப்போமா என்ற சூழ்நிலை, இந்த நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை. என்னுடைய பிள்ளைகள் நன்றாய் வாழ்வார்களா, அவங்க லைஃப் செட்டில் ஆகுமா, என் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான நாள் வருமா, என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் தருவாரா என்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலை நீங்க காணப்படலாம். 9ஆம் 10ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? என்ன நடந்ததுன்னு பார்க்கலாமா?
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
ஆமென், ஆமென். தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. இம்மட்டுமாய் தப்புவித்த தேவன், இம்மட்டுமாய் உங்களை நடத்தின தேவன், இந்த சூழ்நிலையிலும், இந்த நம்பிக்கையற்ற இருளான சூழ்நிலையிலும் ஒருவேளை அந்த பாரம் உங்களை அழுத்தி கொண்டு இருக்கலாம். படுக்கையில உங்களுக்கு அந்த பாரம் உங்களை அழுத்தலாம், உயிரே போயிரும் போல இருக்கு, கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கலாம். ஆனா இந்த பாரத்தையும் அவர் தப்பி செல்ல, இந்த பாரத்தையும் நாம் கடந்து செல்ல, இந்த பாரத்திலிருந்தும் நம்மளை தப்புவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எல்லாவற்றையும் அறிந்த தேவன், நம்மளை காண்கின்ற தேவன் அவர் ஒருவர் இருக்கிறார். தப்புவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கண்களை மூடி கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு என்ன செய்வதென்று தெரியல, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நான் காணப்படுகிறேன், தப்பி பிழைப்போமான்னு தெரியல, அக்கறைக்கு போவோமான்னு தெரியல, ஆனாலும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை நம்பி இருக்கிறோம். அவர்கள் நாடின துறைமுகத்திற்கு அவர்களை பத்திரமாய் கொண்டு போய் சேர்க்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடி சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு மிஞ்சின பாரமா இருக்குதப்பா. ஒருவேளை நீங்க சொல்லலாம், என் வயதிற்கு மிஞ்சின பாரம், என்னோட வயதிற்கு மிஞ்சின பாரம். நீங்க சொல்லலாம், ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா, இதிலிருந்து எனக்கு ஒரு வழியை திறங்க ஆண்டவரே, இதிலிருந்து என்னை தப்புவீங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை தப்புவியும் ஆண்டவரே, என் கணவரை தப்புவியும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை தப்புவியும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு பாடல் இருக்கிறது இல்ல, காலடி தெரியாமல் போனாலும் என்ன செய்வோன்னு தெரியாது, ஆனாலும் இயேசுவை நம்புவேன், அவர் நம்பத்தக்கவர். பிரியமானவர்களே, இந்த ராத்திரி வேளையில உங்க சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன், அவர் என்னை நடத்தி செல்வார். சேர்ந்து பாடலாமா?
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
அவரிடத்துல ஒப்படையுங்க உங்கள் சூழ்நிலைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் பாரத்தை, உங்கள் நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமா?
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
காலடி தெரியாமல்,
காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு.
சொல்லுங்க.
காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு.
சமுத்திரம் ஒதுக்கி
சமுத்திரம் ஒதுக்கி வழிகாட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
முன் செல்ல அவர் வழியை ஒதுக்கி காட்டுவார், வழியை அவர் காட்டுவார்.
சமுத்திரம் ஒதுக்கி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
சொல்லுங்க ஆண்டவரே, வழி திறங்கப்பா, எந்த வழியில போகணும்னு சொல்லுங்க ஆண்டவரே. சமுத்திரம் ஒதுக்கி, சமுத்திரம் ஒதுக்கி.
சமுத்திரம் ஒதுக்கி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
அலை போல இருக்கலாம் பிரச்சனைகள், பிரவாகித்துக் கொண்டிருக்கலாம், அலைகளை அடக்குகிறவர் நம்மோடு இருக்கிறார். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார்.
சமுத்திரம் ஒதுக்கி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
வழி இல்லாத சூழ்நிலை அவர் வழி காட்டுவார். சொல்லுங்க, சமுத்திரம் ஒதுக்கி, சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
சமுத்திரம் ஒதுக்கி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன்.
இயேசுவை,
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
இயேசுவை, இயேசுவை நம்புவேன்.
இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன்.
சொல்லுங்க. நாளெல்லாம்
என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்டு போக மாட்டேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பாரங்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி எங்களை தப்புவிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வழி திறக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். பாதைகளை செவ்வைப்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். இருளான பாதையா இருந்தாலும் அதுல நீங்க வெளிச்சத்தை கொண்டு வர போகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அற்புதங்களை எதிர்பார்த்து ஸ்தோத்தரிக்கிறோம். தப்புவிக்கிறவரே உமக்கு நன்றி. தப்புவிக்கிறவரே உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிட பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தப்பி செல்ல வழி செய்வார். நாம் தப்பி செல்ல வழி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். அதை இன்றே நீ காண்பாய், அதை இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகின்றார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகின்றார், உடைந்த உள்ளம் தாங்குகின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகின்றார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகின்றார், கண்ணீர் துடைக்கின்றார். நம் கண்ணீர் துடைக்கின்றார், நம் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நல்லதொரு போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நேசர் வருகையில் தந்திடுவார், நேசர் வருகையில் தந்திடுவார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.